Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் மரூஉ பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ரீசெண்டாக tnpsc group four மற்றும் குரூப் டூக்கான சிலபஸை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுங்கிற டாப்பிக்கில் UNIT 2 சொல்லகராதியில் பதினைந்து கேள்விகள் கேட்குறாங்க. ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுகளை questions one or two expect பண்ணலாம். இந்த ஊர் பெயர்களின் மரூஉவில் கொஸ்டின்ஸ் எப்படியெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். மரூஉ என்றால் என்ன? நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. தஞ்சாவூர் என்னும் பெயரை தஞ்சை என்றும் திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மரூஉ எனப்படும். ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. தஞ்சாவூர். விடை தஞ்சை. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. மயிலாப்பூர். விடை மயிலை. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. புதுக்கோட்டை. விடை புதுகை. ஊர் பெயரில் மரூஉவை எழுதுக. திருநெல்வேலி. விடை நெல்லை. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. புதுச்சேரி. விடை புதுவை. ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுக. கோயம்புத்தூர். விடை கோவை. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. கும்பகோணம். விடை குடந்தை. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி. விடை திருச்சி. திருநெல்வேலியின் மரூஉ பெயர்? விடை நெல்லை.
ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுக. சோழநாடு. விடை சோணாடு. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. உதகமண்டலம். விடை உதகை. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. வண்ணாரப்பேட்டை. விடை வண்ணை. ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுக. நாகப்பட்டினம். விடை நாகை. மன்னார்குடியின் மரூஉ கண்டறிக. விடை மன்னை. சரியான மரூஉவை எழுதுக. எந்தை. விடை தந்தை. ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. விடை Kudanthai Kumbakonam, Mylai correct answer Mylapore, Pudukkottai correct answer Pudugai, Thanjavur correct answer Thanjai. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. தேவகோட்டை. விடை தேவோட்டை. பைம்பொழில் என்ற ஊர் பெயரின் மரூஉவை கண்டறிக. விடை பம்புலி. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. பூவிருந்தவல்லி. விடை பூந்தமல்லி. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. விடை Nagapattinam Nagai, Saidapet correct answer Saidai, Mannargudi correct answer Mannai, Tirunelveli correct answer Nellai. கீழ்கண்டவற்றுள் எது மரூஉப் பெயர்? விடை கோவை. கோயம்புத்தூரின் மரூஉ பெயர் கோவை.
தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடப்படுவது? விடை மயிலாப்பூர். மயிலாப்பூரின் மரூஉ மயிலை. ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மரூஉவை கண்டுபிடிக்க. விடை திருச்சி திருச்சிராப்பள்ளி. கும்பகோணம் சரியான விடை குடந்தை. தஞ்சாவூர் சரியான விடை தஞ்சை. உதகை மண்டலம் சரியான விடை உதகை. மங்கள வழக்குச் சொல் அல்லாதது தேர்க. விடை சோணாடு. சோழ நாட்டின் மரூஉ சோணாடு. மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எதுவென கண்டறிக. விடை மயிலாப்பூர். தவறான ஊர் பெயரின் மரூஉவை எழுதுக. விடை கும்பகோணம் கும்பை. சரியான விடை குடந்தை. மரூஉ பெயர் அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. விடை வேலூர். மரூஉ சொல் சரியாக பொருத்துக. விடை நான்கு இரண்டு மூன்று ஒன்று. சைதை சைதாப்பேட்டை, புதுகை புதுக்கோட்டை, புதுவை புதுச்சேரி, நாகை நாகப்பட்டினம். திருநின்றவூர் என்னும் ஊர் பெயரின் மரூஉ எதுவென கண்டறிக. விடை திண்ணனூர். மரூஉ சொல் சரியான இணைகளை கண்டறிக. விடை ஒன்று மூன்று நான்கு சரி. கும்பகோணத்தின் சரியான மரூஉ குடந்தை. நண்பர்களுக்கான கேள்வி: புதுகை என்னும் மரூஉ சொல் குறிப்பிடும் ஊர்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.